உழைக்கின்ற வர்க்கத்தின் உரிமைகளை தரக்கூடிய ஒரு பாட்டாளி வர்க்கத்தின் பாதுகாவலராக விளங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வர் அவர்கள் இந்த மே தினத்தை அரசு விடுமுறையாக்கி இன்றைக்கு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். சிறப்பாக கொண்டாடி வருகிறது. இதனுடைய முக்கியமான நோக்கம் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பது. எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் ஒரு செயல்தான். அதை கொண்டாடும் விதம்தான் இன்றைக்கு மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் வர்க்கம் இன்றைக்கு மே தினத்தை உலகமெங்கும் கொண்டாடி வருகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற வகையில் ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற பல்வேறு தொழிலாளர் விரோத போக்கை அந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் இதயம் கனிந்த ஒளி உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க வாழ்க வாழ்கவே, கலைஞர் புகழ் வாழ்கவே, டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தளபதி ஸ்டாலின் வாழ்கவே, தமிழ்நாடு முதல்வர் வாழ்கவே, தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும், தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, வெல்லட்டும் வெல்லட்டும், தொமுச வெல்லட்டும்.
லட்டு.
எழுதுகிறேன்.
வண்டி வருது.
வந்தாருன்னா போய்
ஆ.
சரியா?
கண்டக்டர் கொடுங்க ஃபர்ஸ்ட்.
நான் ஒண்ணு கொடுத்துங்க.